வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Taste Daily. Taste the Daily.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது சனி வக்ர காலம். இந்த சனி வக்ர காலம் என்பது நூற்றி நாற்பது நாட்கள் இருக்கும். இந்த ஆண்டு ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி நூற்றி நாற்பது நாள் சனி வக்ர காலத்தை தொடங்குகிறார். அதே போல் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி வக்ர காலத்தில் இருக்கிறார். இந்த சனி வக்ர காலத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நிகழும், சனி வக்ர காலம் என்றால் என்ன என்று பார்ப்போம். சனி வக்ரம் என்பது சனீஸ்வர பகவான் நேர்பாதையில் சென்று கொண்டிருப்பவர் பின்னோக்கி நகர்ந்து அதற்கான பார்வை பலன்களை தருவது சனி வக்ர காலம். இந்த சனி வக்ர காலத்தில் நேரடி பலன்களை கொடுத்து கொண்டிருந்த சனீஸ்வர பகவான் மறைமுக பலன்களை தருவார் என்பதை புரிந்து கொள்ளணும். இந்த சனி வக்ர காலத்தில் என்னங்க நடந்துரும்? சனி பயிற்சின்னு சொல்றாங்க, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சனி வக்ர பயிற்சின்னு சொல்றீங்க, இதுல என்ன நிகழ்ந்துரும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் ஏழரை சனியாக, அஷ்டமத்து சனியாக, கண்ட சனியாக, கடங்கார சனியாக இருந்தாரோ அவர்களுக்கெல்லாம் மறைமுகமாக நல்ல பலன்களை தரக்கூடிய காலம் இந்த சனி வக்ர காலம் என்று சொல்லக்கூடிய நூத்தி நாற்பது நாள். இது ஒரு கோல்டன் டைம் அப்படின்னு சொல்லணும். அதே போல சனி நேரடி பலத்தில் இருந்த ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர காலத்தில் சில பாடங்களை புகற்றி மறைமுகமாக சில பலன்களை தருவார். அதுல நல்ல பலன்களும் இருக்கும், மறைமுகமாக சில கெட்ட பலன்களும் இருக்கும் அப்படின்றத புரிந்து கொள்ளணும். அப்ப இந்த சனி வக்ர காலம் என்பது நேரடி பலத்தில் உள்ளவர்களுக்கு யோகத்தை அதிகமாக தரவில்லை என்றாலும் பெரிய பிரச்சனையை தராது. ஆனா சனி வக்ர காலத்தில் யாருக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் கெட்ட பலன்களில் இருக்கிறார்களோ அப்ப அவர்களுக்கு முழுமையான பலன்களை தரும் என்பதை புரிந்து கொள்ளணும். இதுல மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்களை இந்த பதிவில் ரொம்ப தெளிவாக நாம் பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை இந்த சனி வக்ர காலம் என்பது ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி நவம்பர் நாலாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த நூற்றி நாற்பது நாளில் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் லாப சனியாக இருந்து பல்வேறு லாபங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். அவரோடு சேர்ந்து குரு பகவானும் தனக்காரனாக இரண்டாம் இடத்திலிருந்து பல லாபங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். மற்ற கிரகங்களான உங்க ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், சுக்கிரன், புதன், அப்புறம் ராகு, கேது, இது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருந்து பல பலன்களை வழங்கி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் பதினோராம் இடத்தில் சனி பகவான் கும்பத்தில் வக்ரமாகும் போது உங்களுக்கு மறைமுகமாக சில எதிர்ப்புகளை தருவார், சில பொறாமைகளால் சில சங்கட்டங்களை தருவார் என்பதை புரிந்து கொள்ளணும். இப்போ நீங்க ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டில் கொத்தனாரோ இல்லை சித்தாளுக்குள்ளேயோ இல்லை ஒரு மேஸ்திரிக்குள்ளேயோ ஒரு இன்ஜினியர்ஸ்குள்ளேயோ உங்களுக்குள்ள உங்கள் பிளானிங் அவங்க எக்ஸிக்யூட்டிவ் பண்ணாமல் ஒரு பிரச்சனை வரும். அதனால ஒரு இழப்பீடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு திருமணத்தை நீங்கள் போய் கூட்டி வைக்கிறீங்கன்னா அந்த திருமணத்தில் வந்து மறைமுகமாக எதிர்ப்பு தெரிவித்து அந்த திருமணத்தில் குழப்பங்கள் நிகழும். இப்போ பொதுவாக இந்த பதினோராம் இடத்துல சனி வக்ரமாகும் போது என்ன நடக்கும் அப்படின்னா குழப்பங்கள் நிகழும். நீங்க ஒரு யோகசனி காலத்துல இருந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு போயிட்டு இருக்கீங்க, நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த சனி வக்ர காலம் என்பது மறைமுகமாக எதிர்ப்புகள், மறைமுகமாக பொறாமைகள், மறைமுகமாக குழப்பங்களை கொடுத்து உங்களை தடுமாற வைக்கும். ஆனா தடுமாற வைத்தால் மிகப்பெரிய ஒரு இழப்பீடு இருக்காது என்பதை புரிந்து கொள்ளணும். ஏன்னா தனக்காரகனாக குரு பகவான் சாதகமாக இருக்கிறார். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரு பகவானும் வக்ரமாவார். அவர் வக்ரமாகி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நவம்பர் நாலாம் தேதி வரைக்கும் பத்தொன்பது நாட்கள் மட்டும்தான் குரு வக்ரமும் சனி வக்ரமும் சேர்ந்து சில படிப்பினைகளை உங்களுக்கு தரும். அந்த படிப்பினை என்பது மிக முக்கியமாக உங்களுக்கு தேவைதான். ஏன்னா ஒரு முன்னேற்ற பாதையில் போகும்போது நாம் எங்கே நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறதை புரிய வைப்பதற்காக சனி பகவான் வரக்கூடிய காலம் தான் இந்த வக்ர காலம். இந்த வக்ர காலத்தை சரியாக எதிர்கொள்ளணும், பயப்படக்கூடாது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வக்ர காலத்தால் நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். மறைமுகமாக எதிர்ப்புகள் இருக்கும், பொறாமைகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. இந்த சனி வக்ர காலம் உங்களை பாதிக்கவே கூடாதுப்பா, எனக்கு சின்னதாக குழப்பம் கூட வரக்கூடாதுப்பா, தெளிவாக இருக்கணும்ப்பா அப்படின்னா ஒன்னே ஒன்று தான். நீங்கள் என்ன பண்ணுங்க, மேஷராசி அன்பர்களாக இருந்தால் ஒரு திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு நேராக திருச்சி பக்கத்தில் இருக்கிற குணசீலம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு போய் கருட சேவையில பெருமாள் காட்சி கொடுக்கக்கூடிய கோலத்தை பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா இந்த சனி வக்ர காலத்தால் வரக்கூடிய குழப்பம் உங்களுக்கு வராது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா கருட வாகனத்துல ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரத்துல குணசீலம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் உலா வருவார். அந்த குணசீலம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் தான் பைத்தியத்தை தெளிய வைக்கக்கூடிய கோயில், மனக்காரகனாக குழப்பங்களை தெளிவாக தெளிய வைக்கக்கூடிய பகவான். அவரை போய் ஒரு முறை பார்த்துட்டீங்கன்னா சனி தோஷமும் விலகிடும், இந்த சனி வக்ர காலத்தில் வரக்கூடிய குழப்பமும் விலகிடும். தெளிவான மனநிலைக்கு வந்து யோக சனி காலத்தையும் குரு கொடுக்கக்கூடிய நல்ல பலனையும் தீர்க்கமாக அடைந்து உங்க வாழ்க்கையில் வெற்றி பெற மிக மிக முக்கியமான வழிவகையாக இந்த அமைப்பு இருக்கும். இதை மேஷராசி அன்பர்கள் பயன்படுத்திக் கொள்ள வாழ்த்துக்கள்.
ரிஷப ராசிக்காரர்களை, ரிஷப ராசியை பொறுத்தவரை ஜென்மத்திலேயே குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஜூன் பத்தொம்போதுல பெறக்கூடிய இந்த சனி வக்ர காலம் பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்களுக்கு தொழில் விரிவாக்கத்தை கொடுக்கிறார், தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியும் வந்து பல்வேறு விஷயத்தில் பத்தாம் இடத்துல இருந்து பல லாபங்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் குரு பகவான் ஜென்ம குருவாக இருந்து சில இடையூறுகளை தந்து கொண்டிருக்கிறார். அதன் மூலியமாக பார்வை பலனாக குரு பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடன்கார ஸ்தானத்தை பார்க்கிறார். அதுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை ஸ்தானத்தை பார்க்கிறார். இப்படியாக பார்வை பலனாக பல லாபங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் இந்த சனி வக்ரகாலம் என்று சொல்லக்கூடிய ஜூன் பத்தொன்பதுலேருந்து நவம்பர் நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சனி வக்ரகாலம் சில முன்னேற்ற பாதையில் குழப்பங்களை தரும். ஏன்னா அடித்தளம் அமைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு ஆஃபீஸில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆஃபீஸில் இருந்து உங்களை ஏதாவது ஒரு கேலி பண்ணி நீங்கள் வேற ஒரு இடத்துக்கு ஒரு ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போய் அங்கே வந்து நல்ல ஒரு நிலையில் போயிட்டு இருக்கீங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் பொறாமையால் இல்லை வந்து சில சிலருடைய பக்கத்தில் இருக்கிற உங்கள் கூடவே வேலை செய்கிற சக ஊழியர்களால் தொல்லைகளை அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். அது வந்து எதை தொட்டாலும் தோல்வி, எதை தொட்டாலும் ஒரு முன்னேற்ற பாதையில் போக முடியல, எதுவுமே ஒரு முழுமை அடைய மாட்டேங்குது, எல்லாமே தொக்கிட்டு நிற்குது, எல்லாமே அரைக்குறையாக நிற்குது, பாதி கிணறு தாண்டின மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நிற்கிறீங்க. அப்படின்ற சூழலில் இந்த சனி வக்ர காலமும் ஒரு குழப்பத்தை தான் தரும். இது பாதியில் இருக்கிறமே முழுமையாக முடிஞ்சிருமா, இல்லை நம்ம வந்து இந்த ப்ராஜெக்டை திருப்பி வாங்கணுமா, நம்ம என்ன தான் பண்ண போகிறோம் எதிர்காலம் அப்படின்ற ஒரு குழப்பத்தை தரும் என்பதுதான் உண்மை. அப்படி தந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. சனி வக்ர காலம் என்பது உங்களுக்கு வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்தும், இப்பயே ஒரு நிதானத்தை கொடுக்கும். எப்படின்னா நீங்க ஒரு ஒரு தொழிலை எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழிலில் இப்பவே ஒரு கஷ்டத்தை கொடுத்து அதுல இருக்கிற நெளிவு சுழிவுகளை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை கற்றுக் கொடுப்பதற்காக, கஷ்டங்களை கற்றுக் கொடுப்பதற்காக சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தக்கூடிய சூழல் தான் இந்த சனி வக்ர காலம் ரிஷபராசிக்கு. அதை தெளிவாக புரிந்து கொண்டு பயப்படாம, ஏன்னா உங்களை வந்து வீழ்த்தவே முடியாது. பத்தாம் இடத்து சனி நல்ல யோகத்தில் இருக்கீங்க, பயப்படவே தேவையில்லை. அதே மாதிரி ஜென்ம குருவாக இருந்தாலும் குரு பகவான் பார்வை பலனாக உங்க தொழில்காரனை பார்க்கிறதால தொழிலில் இழப்பீடுலாம் வந்துடாது. ஆனால் பொறாமைப்பட்டு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் உங்களுக்கு இடைஞ்சல் செய்வார்கள் என்பதை காட்டி கொடுப்பார். இந்த நேரத்தில் நிதானித்து புரிந்து கொண்டு நடந்து கொள்ளும் போது இந்த நேரத்தை சரியாக சமாளித்து வந்துவிட முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு வக்ரமாகும் போது ஒரு யோகம் உங்களுக்கு வரும். வக்ர காலத்துல குரு கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய ரிஷபகுரு உங்களுக்கு வக்ர காலத்தில் ஒரு யோகத்தை கொடுப்பார். அதனால பதினஞ்சு பத்து வரைக்கும் நீங்கள் நிதானம் தான் இருந்தால் போதும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவரும் நவம்பர் நாலாம் தேதி வந்து வக்ரத்தை நிவர்த்தி செய்து விடுவார். இது எல்லாம் சேர்ந்து நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், இந்த தொழிலில் எதெல்லாம் நம்ம கற்றுக்கணும், எதெல்லாம் புரிந்து கொள்ளணும், எதெல்லாம் வந்து வம்பு வரும், எதெல்லாம் வந்து நம்ம நிதானமாக இருக்கணும் அப்படின்னு புரிந்து கொள்வதற்காக இந்த சனி வக்ர காலம் என்பது வருகிறது. இதை முழுமையாக இன்னும் நல்லா சரி செஞ்சு நான் நல்லாவே வந்துடணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நேராக என்ன பண்ணுங்க, சீர்காழி போங்க. சீர்காழி சட்டநாதர் கோயிலில் ஒரு தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு சட்டநாதரை வழிபட்டுட்டு வந்துட்டீங்கன்னா இந்த சனி வக்ர காலத்தையும் குரு வக்ர காலத்தையும் கடந்து போய் உங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டு பத்தாம் இடத்தில் அடித்தளம் அமைத்து பதினோராம் இடத்தில் யோக சனி காலத்தை நல்ல சிறப்பாக வாழ்ந்து மிக உயர்வான இடத்திற்கு போக முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த நிலைக்கு போக வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களை, மிதுன ராசியை பொறுத்தவரை ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்பொழுது வக்ரமாகிறார் கும்பத்துல. கும்பத்துல வக்ரமாகிற இந்த நூத்தி நாற்பது நாளும் ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு பிச்சைக்காரனை கூட நல்ல நிலைக்கு உருவாக்குவதற்கான ஏற்பட்ட காலமே யோக சனி காலம். இந்த யோக சனி காலம்னா எது? ஒன்பதாம் இடத்து சனி, பத்தாம் இடத்து சனி, பதினோராம் இடத்து சனி. இந்த ஏழரை ஆண்டு காலம் என்பது யோக சனி காலம்னு சொல்றது. இந்த யோக சனி காலத்துல ஒன்பதாம் இடத்து சனியில நீங்க இருக்கீங்க. இந்த ஒன்பதாம் இடத்து சனி நிறைய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்குது. அந்த வாய்ப்புகளில் சில இடையூறுகள், சில தடைகள், சில தடங்கல்கள் வர்றதுக்காக இந்த சனி வக்ர காலம் என்பது வருகிறது. இந்த சனி வக்ர காலத்துல என்ன பண்ணுனா, நீங்க ஒரு முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்கீங்க, இப்பதான் உங்களுக்கு வண்டி ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கீங்க. போன உடனே கொஞ்சம் தூரத்துலேயே வந்து ஒரு கேட்டை போட்டால் எப்படி இருக்கிற, ஒரு ரயில்வே கேட்டு வந்துருச்சுப்பா அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஐயோ சீக்கிரமா போனால் தான் ப்ராஜெக்ட் கிடைக்கும், இப்போ வந்து ரயில்வே கேட் போட்டாங்களே அப்படின்னு நம்ம புலம்புவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு தடையானது ஏற்படும். இது ஒரு நிரந்தர தடை அல்ல, ஒரு தற்காலிக தடை தான். அதை பற்றி பயப்படக்கூடாது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யோக சனி காலத்தில் இருக்கிறதுல உங்களை வீழ்த்தி விட முடியாது. அதே சமயத்தில் கேது பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்துல கேந்திராதிபதி தோஷத்தில் இருக்கிறதால அதுல சில வம்பு வழக்குகள், அஷ்டமத்து சனி காலத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில இடையூறுகள், சில கடன் பிரச்சனைகள், சில எதிரிகள், அதே மாதிரி சில நோய்கள் இதெல்லாம் ஏற்படுத்தியிருக்கும். அதையெல்லாம் சரி செய்யறதுக்காக இப்ப குரு விரய குருவாக வந்திருக்கிறார். அந்த நேரத்தில் சனியும் வக்ரமாகும் போது இவற்றை எல்லாம் சரி செய்து நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று புரிந்து கொண்டு உங்க வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்காக இந்த சனி வக்ரகாலம் என்பது வருகிறது. வருமானத்தில் ஒன்றும் பெரிய குறைபாடு வந்து விடாது. அதே சமயத்தில் வருமானம் வருவதில் தடை இருக்கும். இப்போ ஒரு நூறு ரூபாய்க்கு நீங்க வேலை செஞ்சீங்கன்னா அறுபது ரூபா அறுபது ரூபா தான் வரும். என்னப்பா முதல்ல மொத்தமாகவே கொடுத்தாங்க, இப்போ ஏன் கொடுக்கல அப்படின்னு நீங்க கேட்டு புலம்பி திருப்பி அவங்கள்ட்ட முயற்சி பண்ணி தான் வாங்கிக்கணும். அப்போ யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள், யார் நமக்கு முழுமையாக உதவி செய்வார்கள் என்று புரிந்து கொள்வதற்காக வரக்கூடிய காலம் இந்த சனி வக்ர காலம். நீங்க ஓடக்கூடிய ஸ்பீடுக்கு ஒரு தடை, ஒரு பிரேக் தான், அவ்வளோதான் ஒழிய மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் இருந்து விடாது. இது ஒரு யோக சனி காலம். இந்த யோக சனி காலத்தில் இன்னும் உங்கள் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இந்த வக்ர காலத்திலே உங்கள் யோகம் தான் தரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்க, நேராக தர்மபுரி போங்க. தர்மபுரி அதியமான் கோட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய தட்சண காசி கால பைரவர். இந்த தட்சண காசி கால பைரவருக்கு ஒரு சிறப்பு உண்டு. காசியில் இருக்கிற பைரவர் உத்தராயண பைரவர், இங்கே இருக்கிற பைரவர் தட்சிணாயன பைரவர். சவுத் இந்தியாவிலேயே இங்கே மட்டும்தான் இருக்கு. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தெய்வம். அவரை வந்து ஒரு சனிக்கிழமை காலையில் குளிகை நேரத்தில் ஆறு டு ஏழரையில் போய் பார்த்து வணங்கிட்டு அவருக்கு ராகு காலத்தில் அதே சனிக்கிழமை ஒன்பது டு ஒன்பது டு பத்தரை ராகு காலத்தில் ஒரு அர்ச்சனை செய்துட்டு வந்துட்டிங்கன்னா இந்த வக்ர காலத்தை நம்ம சரி செய்து இந்த வக்ர காலத்திலையும் உங்களுக்கு வந்து மன நிம்மதியாக வாழ்றதுக்கான வழியை அந்த பைரவர் என்பது வழங்குவார். அதை சரியாக புரிந்து கொண்டு மிதுன ராசிக்காரர்கள் பைரவர்களோட அருளாசியோடு சனி வக்ர காலத்தை கடந்து யோகமாக அமைத்துக் கொள்ள வாழ்த்துக்கள். கடகராசிக்காரர்களை, கடகராசியை பொறுத்தவரை இந்த சனி வக்ர காலம் என்பது ஒரு கோல்டன் டைம், தங்கமான நேரம். எப்படி தங்கமான நேரம்னா, அஸ்தமத்து சனி காலத்துல இருக்கீங்க. இப்ப வந்து பதினோராம் இடத்துல குரு பகவான் வந்து யோகத்தை தந்து கொண்டு இருக்கிறார். அந்த யோகமான நேரத்துல சனீஸ்வர பகவான் அஷ்டமத்து சனியாக நகர்ந்து கொண்டு இருக்கிறார். ஜூன் பத்தொன்பதுல வக்ரம் அடைவார். அஷ்டமத்து சனி காலத்துல வக்ரம் அடையும் போது ரிவர்ஸ்ல நல்ல பலனை கொடுத்துருவார். மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ன்ற மாதிரி கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்ப சனீஸ்வர பகவான் கெட்டு போகும்போது ராஜயோகத்தை கொடுப்பார். அந்த ராஜயோகத்தை கொடுப்பது என்பது அவ்வளோ ஒரு யோகம். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒருத்தர் வந்து அஷ்டமத்து சனி காலத்துல டூ வீலர்ல போயிட்டு இருக்காரு. கீழே விழுந்து அடிபட்டு கால் அடிபட்டு பைக்கை கூட ஓட்ட முடியாத ஒரு சூழல் அஷ்டமத்து சனியில. அந்த அஷ்டமத்து சனியில ஒரு ஆறு மாசம் வீட்டில் பெட் ரெஸ்ட்ல இருக்காங்க. இந்த சனி வக்ரகாலம் என்பது அந்த நேரத்தில் வருது. வரும்போது அவருக்கு நீண்ட நாட்களாக வராத தொகை வருது, விற்காத சொத்து விற்கப்படுது. அந்த நேரத்தில் இனிமேல் நம்ம டூ வீலரே ஓட்டக்கூடாதுன்னு அவர் கார் வாங்கிறாரு. அப்ப அந்த யோகம் எப்படி செயல்பட்டது பாரு. விற்கவே முடியாது என்று நினைத்து கொண்டிருந்த இடமானது விற்கப்பட்டு, அதுவும் லாபமான தொகைக்கு விற்கப்பட்டு, அந்த நேரத்தில் ஒரு காரே வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையே மாறி போச்சு. அதுக்கப்புறம் அவர் டூ வீலரே ஓட்டல, காரில் தான் போறாரு. நம்ம வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டோம், இனிமேல் நம்ம வந்து கார் வாங்கணும் என்று நினைத்து கொண்டிருந்த மனிதனுக்கு இந்த சனி வக்ர காலம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்து கார் வாங்கி ஓட்ட வைத்தது. இது ஒரு சின்ன உதாரணம். இதே போல அவரவர்கள் வாழ்க்கையில் இந்த சனி அஷ்டமத்து சனியில ஏதாவது கஷ்டப்பட்டிருக்கீங்க, அது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, அதை எல்லாத்தையும் மாற்றி புதிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து திடீர் உயர்வை கொடுத்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்து திடீர்னு ஒருத்தர் மூலியமாக ஒரு நல்ல விஷயத்தை நடக்க வைத்து அதன் மூலியமாக வாழ்க்கையை மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் நூத்தி நாற்பது நாள் கடகராசிக்கு இந்த வக்ர சனி காலம். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். இதுல ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்தணும். என்னன்னா, இப்ப நீங்க உங்கள்கிட்ட ஒரு ஒரு ப்ராஜெக்ட் ஒருத்தர் கொடுக்குறாங்க, அந்த ப்ராஜெக்டை நீங்க செய்றீங்க, அந்த ப்ராஜெக்டுக்கான தொகையை செலவு செய்து மீதி தொகையை லாபமாக எடுத்துக்கொள்ளணும். இல்லைன்னா உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்துல மொத்த தொகையும் நீங்க செலவு செய்துட்டீங்கன்னா இந்த வக்ர காலம் முடிந்து நார்மலுக்கு வரும்போது நீங்க மாட்டிப்பீங்க. அப்ப இந்த வேலையை செய்யல மொத்த காசையும் திருப்பி கொடுங்கன்னு கேட்டுருவாங்க, அங்க நீங்க மாட்டிப்பீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, இப்ப ஒரு அதிர்ஷ்டமா உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட்ஸோ ஒரு வேலையோ கிடைக்கும். அந்த கிடைக்கும் போது அந்த தொகையை செலவு செய்து லாபத்தை மட்டும் பெற்றுக்கொண்டால் இந்த சனி வக்ர காலம் என்பது யோகமான காலமாக இருக்கும். அப்படி ஒரு கோல்டன் டைம் வந்து இந்த கடகராசிக்காரர்களுக்கு வருகிறது. குருவும் நேரடி பலமாக இருக்கிறார், மற்ற கிரகங்களும் சாதகமாக இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சனியும் வக்ர காலத்தில் மிகப்பெரிய லாபத்தை தர காத்திருக்கிறார். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளணும். இது இன்னும் லாபமாக வரணும், எந்த டிஸ்டர்பன்ஸும் வரக்கூடாது அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, நேராக பிள்ளையார்பட்டி போங்க. பிள்ளையார்பட்டியில் விநாயக பெருமானுக்கு ஒரு விபூதி அபிஷேகம் செஞ்சுட்டு அந்த விபூதி எடுத்துட்டு வந்து டெய்லி இட்டுக்கிட்டு உங்களுடைய அந்த காலத்தை நகர்த்தும் போது இந்த சனி வக்ர காலமும் குரு யோக காலமும் முழுமையாக செயல்பட்டு உங்க வாழ்க்கையில் வசந்தம் வீச வாழ்த்துக்கள். சிம்ம ராசிக்காரர்களை, சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. பத்தாம் இடத்துல குரு பகவான் பயணம் செய்கிறார். இந்த நேரத்துல சனி பகவான் என்ன பண்றார் அப்படின்னா, உங்களை பொறுத்தவரை ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஏழாம் இடம் என்பது பார்ட்னர்ஷிப்பான ஒரு இடம். அந்த நேரத்தில் பக்ரமாகும் போது ஏற்கனவே எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். இப்போ வந்து நீங்க ஒரு ஆணுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு பெண் பார்ட்னர் இருக்கிறாரு அப்படின்னா இந்த வக்ர காலத்துல உங்களுக்கும் அவருக்குமான குடுக்கல் வாங்கல் தகராறு வந்துவிடும். இல்லைன்னா அவங்களுக்கும் உங்களுக்குமான ஒரு ராங் ரிலேஷன்ஷிப் இருந்ததுன்னா அது வெளியே தெரிஞ்சிரும். ஏன்னா குரு உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார், அதே மாதிரி சனி வக்ரகாலம் இருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து உங்கள் செய்த தவறுகளை வெளியே காட்டிடும். அதனால இப்பவே சரி செய்துடுங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதனால ஒரு பெரிய பாதிப்பு வராது. ஆனா உங்க தொழில ஒரு சுணக்கம், ஒரு இடைஞ்சல், ஒரு பிளாக் மார்க் விழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையா இருக்கணும். அதே சமயத்துல இந்த பிளாக் மார்க்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய தடையே இல்லை அப்படின்னு எதிர்கொண்டு அவங்கள நீக்கிட்டு, யார் உங்களுக்கு தொல்லை தருகிறார்களோ அவங்கள நீக்கிட்டு வேறு ஆட்களை போட்டு உங்க வாழ்க்கையை நகர்த்துறதுக்கான மனதைரியத்தை சனீஸ்வர பகவான் கொடுப்பார் அப்படின்றத நீங்க தெளிவா புரிந்து கொள்ளணும். அப்ப தொழிலில் இருக்கக்கூடிய தொல்லைகளை வெளிக்காட்டி அந்த தொல்லைகளை நிவர்த்தி செய்து அதன் மூலியமாக வாழ்க்கையை வசந்தமாக்குவார். அதே மாதிரி கணவன் மனைவி உறவில் இருந்த சிக்கல்களை சரி செய்வார். அதே மாதிரி இந்த பாலியல் தொந்தரவுகள், யாரெல்லாம் வந்து இந்த பாலியல் ரீதியாக ராங் கனெக்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அதன் மூலியமாக கண்டிப்பாக அதெல்லாம் இப்போ வெளிக்காட்டி உங்களை வந்து அசிங்கப்படுத்திடுவார். ஆனால் ஒன்றே ஒன்று தான், ரொம்ப ஒன்றும் கேவலப்படுற மாதிரி ஒரு சூழல் இருக்காது. அவரவர்கள் ஜனனஜாதகத்தை ஆய்வு செய்துக்கணும். இந்த நேரத்தில் இந்த ராகு பகவான் எட்டில் இருப்பது, சனீஸ்வர பகவான் ஏழில் வக்ரமாவது என்பது கண்ட சனி காலத்தில் யோகத்தை தந்து பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர்ந்து விடுவார்கள். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு கணவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு ஆபீஸ் வந்து நல்லா ரன் பண்ணிட்டு இருக்காரு. அங்க வந்து யாரோ ஒரு பெண்ணோட அவருக்கு ஒரு ராங் கனெக்ஷன் வந்துருது. அதன் மூலியமாக கணவன் மனைவி கூட ஒரு சண்டை வந்து பிரிந்து விடுகிறார்கள். இப்ப அந்த ராங் கனெக்ஷன்லாம் வெளியே தெரிஞ்சு அந்த ராங் கனெக்ஷன் பிரிந்து போய் மீண்டும் கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து விடுவார்கள் இந்த சனி வக்ர காலத்துல. அப்படிதான் இந்த நிகழ்வுகள் இருக்கும். அப்ப நல்ல விஷயங்கள் சேர்ந்து விடும், கெட்ட விஷயங்கள் விலகிவிடும். அதுதான் இந்த சனி வக்ர காலம் சிம்ம ராசிக்கு. அதனால இது மேலும் நல்லா இருக்கணும், இந்த சனி வக்ர காலம் நல்ல விஷயத்தை நடத்தணும் அப்படின்னு நினைத்தால் அவர்கள் கண்டிப்பா சிதம்பரம் போங்க. சிதம்பரத்துல தில்லை காளி வடக்கு கோபுர வாசல்ல பாத்தீங்கன்னா, வடக்கு கோபுர வாசலுக்கு எதிரில் ஒரு ஆர்ச் இருக்கும், அதுல தில்லை காளின்னு போட்டிருக்கும். அங்க உள்ள போய் தில்லை காளிக்கு வெள்ளை புடவை, வெள்ளை புடவை வாங்கி கொடுத்து அந்த வெள்ளை புடவை கட்ட சொல்லி ஒரு குங்குமத்தை வாங்கி கொடுத்து அந்த குங்குமத்தால் அந்த வெள்ளை புடவைக்கு மேலே அர்ச்சனை பண்ணுவாங்க. வெள்ளை புடவையை குங்குமத்தை போட்டு சிகப்பு புடவை மாதிரி ஆக்குவாங்க. அந்த மாதிரி அந்த குங்கும அர்ச்சனை பண்ணும்போது வெள்ளை என்பது உங்களுடைய துன்பம், குங்குமம் என்பது உங்களுடைய இன்பம். அந்த துன்பத்தை இந்த இன்பத்தால் சரி செய்யும் போது உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பாக தில்லை காளியை போய் பாருங்க. அங்கே அவளுக்கு வந்து வெள்ளை புடவையும் குங்கும அர்ச்சனையும் செய்து கொண்டு வந்து இந்த சனி வக்ர காலத்தை எதிர்கொண்டால் இந்த சனி வக்ர காலம் உங்களுடைய தொல்லைகள் எல்லாம் நீக்கி இன்பங்கள் தந்து உங்கள் வாழ்க்கையை வசந்தமாக்க வாழ்த்துக்கள். கன்னி ராசிக்காரர்களே, கன்னி ராசியை பொறுத்தவரை இந்த சனி வக்ர காலம் என்பது மிக மிக யோகமான காலம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே ஆறாம் இடத்து சனி கடங்கார சனி போயிட்டு இருக்கு. இந்த கடங்கார சனி வந்ததுலேருந்து கடன் தொல்லை, நோய் தொல்லை, எதிரி தொல்லை, எதை தொட்டாலும் தோல்வி, எங்கே போனாலும் கடன் பிரச்சனை அப்படின்ற சூழல் இருக்கு. இந்த நேரத்தில் குருவும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து குருவாக வந்து லாபத்தை கொடுக்க தயாராக வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஆனால் இந்த நேரத்தில் இந்த சனியும் வக்ரமாகும் போது குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து ஓடி போனவருக்கு ஒன்பதுல குரு லாபத்தை கொடுக்கிறார். பார்வை பலனாக உங்க ராசியை வரை பார்க்கிறார். இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து சனியும் வக்ரமாகும் போது வக்ர பலனாக திடீர் என்று ஒரு பண வரவு, திடீர் என்று ஒரு ப்ராஜெக்ட் கையில் கிடைப்பது, திடீர்னு ஒன்று ஒரு ஒரு வேலை கிடைக்கிறது, திடீர்னு ஒரு லாபகரமான ஒரு இடத்தை விற்கிறது, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட நாட்களாக வராத சொத்து வருவது, இப்படி திடீர்னு வந்து ஒரு நல்ல விஷயமா கல்யாணம் நடப்பது, இப்படியாக பல நல்ல விஷயங்கள் தேடி தேடி நடைபெற போகுது கன்னி ராசிக்காரர்களுக்கு. அப்படி ஒரு கோல்டன் டைம். இதுல இன்னும் ஒரு சிறப்பு வேற நம்ம சொல்லி ஆகணும். என்னன்னா, யாருக்கெல்லாம் ஜனன ஜாதகத்துல சனி வக்ரம் வான்னு போட்டிருக்கோ அவர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ர காலம் அவ்வளோ ஒரு யோகத்தை தரும். இந்த சனி வக்ர காலத்தை சரியாக பயன்படுத்தி கன்னி ராசிக்காரர்கள் பழைய கடன்கள்லாம் அடைச்சிடணும். அதுலேயும் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். என்ன கவனிக்கணும்னா, ஒரு விஷயத்தை ஒரு வேலையை செய்வதற்காக மொத்த பணத்தையும் கொடுக்கும்போது மொத்த பணத்தையும் உங்களுக்காக நீங்கள் செலவு செய்துட்டீங்கன்னா சனி வக்ர காலம் முடிஞ்சோடனே மாட்டிப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன லாபமோ அதை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு என்ன வேலை செஞ்சு கொடுக்கணுமோ அதை செஞ்சு கொடுத்து நல்லபடியாக நீங்கள் நடந்து கொள்ளும்போது இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய காலம் உங்களுக்கு ஒரு யோக காலமாக இருக்கும். இந்த சனி வக்ர காலத்திலே பெருந்தொகையானது பார்த்து உங்க கடனின் பெரும்பகுதியை நீங்க குறைத்துக் கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா சனி வக்ர காலம், குரு யோக காலம் ரெண்டும் ஒரே நேரத்தில் மின்காய் வரும்போது மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கும். இதை சரியாக என்ன பண்ணணும்னா கன்னி ராசிக்காரர்கள் பயன்படுத்தணும். அதே மாதிரி பார்வை பலனாக என்ன பண்றார் அப்படின்னா உங்க மூன்றாம் வீட்டை பார்ப்பார். அதனால வரக்கூடிய தொகையில் ஒரு பகுதியை வந்து உங்க கூட பிறந்த சகோதரன் சகோதரிக்கு செலவு பண்ற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். அதே மாதிரி வந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால தொழில்காரகனாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதால தொழில்காரகனாக உங்க தொழிலுக்கு தேவையான ஒரு கட்டடத்தை கட்டுறது, ஒரு ஆபீஸ் வைக்கிறது, ஒரு உபகரணம் வாங்குறது, தொழிலுக்கு தேவையான உபகரணம் வாங்குறது, இப்படியெல்லாம் செலவு செய்து உங்களை நீங்க வளப்படுத்திக்க இந்த சனி வக்ர காலத்தையும் குரு யோக காலத்தையும் பயன்படுத்திக் கொள்ளும்போது உங்களுக்கு ஒரு சூப்பரான காலமாக இந்த கன்னி ராசிக்காரர்கள் இருக்கும். இதை மேலும் வளமாக்கி கொள்வதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு சனிக்கிழமையில ஸ்ரீரங்கம் போயிடணும். ஸ்ரீரங்கத்தில் காலையில் அரங்கநாத பெருமானுக்கு அர்ச்சனை செய்யும் வழக்கம் இல்லை. பொதுவாகவே ஸ்ரீரங்கத்தில் வந்து அர்ச்சனை செய்கிற வழக்கம் இல்லை, தேங்காய் உடைக்க மாட்டாங்க. அங்கே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம துளசி கொடுத்தா மாலை போடுவாங்க, நம்ம எண்ணெய் நெய் தீபம் கொடுத்தா அதை போட்டுக்குவாங்க. ஏன்னா அவர் நித்திரையில் இருக்கிறார், அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தேங்காய் உடைக்கும் வழக்கம் இல்லை. நீங்கள் போய் நல்லா உங்கள் உயரத்திற்கு ஒரு துளசி மாலை வாங்கி காலையில் விஸ்வரூப தரிசனத்தில் கோயில் திறந்தோடனே விஸ்வரூப தரிசனம் இருக்கும், அதில் வந்து துளசி மாலை உங்கள் உயரத்துக்கு வாங்கி உங்களோட தோஷத்தை ஃபுல்லாக அந்த மாலையில் அப்படி அப்படி நிற்க வச்சு அப்படியே காமிச்சு அந்த மாலையை கொண்டு போய் அரங்கநாத பெருமானுக்கு சாத்தும் போது உங்கள் தோஷத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு சனி வக்ர காலத்தின் மூலியமாக அத்தனை யோகத்தையும் அரங்கநாத பெருமான் கொடுத்து உங்கள் கர்மாவை கழித்து விடுவார். இதை சரியாக கன்னிராசிக்காரர்கள் புரிந்து கொண்டு செயல்படும் போது இந்த சனி வக்ர காலம் கன்னிராசிக்காரர்களுக்கு யோகமாக அமைய வாழ்த்துக்கள்.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Taste Daily. Taste the Daily.